எத்தனை தேர்வுகளை நாங்க மொத்தமா எழுதணுங்க. எத்தனை தேர்வுகளை நாங்க மொத்தமா எழுதணுங்க. ஒத்த வேலைக்கு ஒன்பது தேர்வா நாங்க செத்தாலும் தேர்வெழுத சொல்லுவீங்களா? ஒத்த வேலைக்கு ஒன்பது தேர்வா நாங்க செத்தாலும் தேர்வெழுத சொல்லுவீங்களா? வித்தனை போலதான் நாங்க நித்தமும் அலையிறங்க. வித்தனை போலதான் நாங்க நித்தமும் அலையிறங்க. தகுதி பக்க டீச்சருக்கு நியமன தேர்வா, லஞ்சம் தர போற டீச்சருக்கு நியமன தேர்வா? தகுதி பெற்ற டீச்சருக்கு நியமன தேர்வா, லஞ்சம் தர போற டீச்சருக்கு நியமன தேர்வா? எத்தனை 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 தேர்வுகளை நாங்க மொத்தமா எழுதணுங்க. இரவும் பகலும் தாம் படிச்சு இளங்கல தேர்வுலையும் தேர்ச்சி பெற்றோம். கல்வியல் தேர்வுலையும் கடினப்பட்டு தேர்ச்சி பெற்றோம். இரவும் பகலும் தாம் படிச்சு இளங்கல தேர்வுலையும் தேர்ச்சி பெற்றோம். கல்வியல் தேர்வுலையும் கடினப்பட்டு தேர்ச்சி பெற்றோம். டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றோம், ஸ்டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றோம், டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றோம், அத்தனையிலும் தேர்ச்சி பெற்றோம். டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றோம், ஸ்டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றோம், டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றோம், அத்தனையிலும் தேர்ச்சி பெற்றோம். இன்னும் எதற்கு இன்னொரு தேர்வு எங்களை கொன்னு புதைக்கும் நியமன தேர்வு? முதல்வரை இன்னும் எதற்கு இன்னொரு தேர்வு எங்களை கொன்னு புதைக்கும் நியமன தேர்வு? எத்தனை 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 தேர்வுகளை நாங்க மொத்தமா எழுதணுங்க. எத்தனை தேர்வுகளை பள்ளி ஆசிரியர் ஆவதற்கு பத்து தேர்வு வப்பீங்களா? நீங்க ஆட்சியாளர் ஆவதற்கு அரசியல் தேர்வு எழுதுவீங்களா?
மார்க் போடுங்க. டிப்போல ஃபுல்லா சின்ன சின்ன டிப்போல உன் பிள்ளை வாண்டது அந்த டிப்போ எங்களை சமைக்கல.
பள்ளி ஆசிரியர் ஆவதற்கு பத்து தேர்வு வப்பீங்களா?
ஆமா.
ஆட்சியாளர் ஆவதற்கு நீங்க அரசியல் தேர்வு எழுதுவீங்களா? நம்பித்தானே வாக்களிச்சோம், நாங்கள் எல்லாம் ஓட்டளிச்சோம், வெற்றிக்காக வாக்களிச்சோம், வேலை பெற வாக்களிச்சோம்.
பாப்பாக்கிட்ட வாங்க டிப்போ எல்லாம்
நம்பித்தானே வாக்களிச்சோம், நாங்கள் எல்லாம் ஓட்டளிச்சோம், வெற்றிக்காக வாக்களிச்சோம், வேலை பெற வாக்களிச்சோம்.
ஆ இதுல என்ன வந்துச்சு? இது இதுல தானே.
ஊழலுக்கு வழிவகுக்கும் நியமன தேர்வு எங்க உயிர் குடிக்கும். ஊழலுக்கு வழிவகுக்கும் நியமன தேர்வு எங்க உயிர் குடிக்கும். எத்தனை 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 தேர்வுகளை நாங்க மொத்தமா எழுதணுங்க. எத்தனை தேர்வுகளை நாங்க மொத்தமா எழுதணுங்க. ஒத்த வேலைக்கு ஒன்பது தேர்வா நாங்க செத்தாலும் தேர்வெழுத சொல்லுவீங்களா? முதல்வரே ஒத்த வேலைக்கு ஒன்பது தேர்வா நாங்க செத்தாலும் தேர்வெழுத சொல்லுவீங்களா? இத்தனை போலதான் நாங்க நித்தமும் அலையிறங்க. இத்தனை போலதான் நாங்க நித்தமும் அலையிறங்க. தகுதி பெற்ற டீச்சருக்கு நியமன தேர்வா, லஞ்சம் தர போற டீச்சருக்கு நியமன தேர்வா? முதல்வரே தகுதி பெற்ற டீச்சருக்கு நியமன தேர்வா, லஞ்சம் தர போற டீச்சருக்கு நியமன தேர்வா? எத்தனை தேர்வுகளை.